லார்ட் இயேசுவின் நாமத்தினால DAILY MANNA என்கிற அந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாட்களில் நாம் விசுவாசத்தை குறித்து தியானித்து வருகிறோம். நேற்று தினத்துல பரிசுத்தமான விசுவாசம் என்பதாக தியானித்தோம். இன்றைக்கு விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள், ஃபெய்த் டிக்ளரேஷன் என்கிற தலைப்பின் கீழாக கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை அதிகமாய் பரீட்சித்து அவர் காண்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். நம்ம இன்றைக்கு வேத பகுதியை மார்க் 9ஆவது அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னார். ஒரு பிசாசு பிடித்த ஒரு மகனுடைய தகப்பனார் இந்த வார்த்தையை இயேசுவை நோக்கி சொல்லுகிறார். அந்த தகப்பனாருடைய மகன் பயங்கரமான பிசாசின் பிடியில இருக்கிறார். அடிக்கடிக்கு தீயிலையும் தண்ணீர்லையும் அந்த பிசாசு அவனை கொண்டு போய் தள்ளி விட்டுருமா, நுரை தள்ளி அவன் கீழே விழுகிறான். இப்படிப்பட்ட பிசாசின் போராட்டத்தோடு அவன் நீண்ட நாட்களாக அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தான். அந்த பையனுடைய தகப்பனார் இயேசு அண்டையில் அவனை கொண்டு வரும் பொழுது இயேசு சொல்லுகிறாரு, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். உடனே இந்த தகப்பன் சொல்றாரு, ஆமா ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் இருதயத்தில் இருக்கிற அவ்விசுவாசத்தை நீக்கி அருளுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இடத்துல அவன் கண்ணீரோடு அவ்விசுவாசம் நீங்கும்படியாக ஜெபித்தார். கர்த்தர் அந்த தகப்பனாருக்கு அற்புதம் செய்த பிறகு, அந்த அவ்விசுவாசத்தை துரத்தின பிறகு, அந்த மகனுக்குள்ள, அந்த வாலிப பையனுக்குள்ளாக இருந்த பிசாசை கர்த்தர் அதட்டினார், துரத்தினார், அந்த அசுத்தாவியை நோக்கி கட்டளையிட்டார் என்பதாக அடுத்த வசனம் 25ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் சொன்ன காரியத்துல அவ்விசுவாசத்தோடு அல்ல, விசுவாசத்தோடு கட்டளையிடும்படியாய் அறிக்கையிடும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். நம்ம பல நேரத்துல அவ்விசுவாசமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்போம். அது கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது அல்ல. நீங்க விசுவாசத்தோடு அறிக்கையிட வேண்டுமானா முதலாவது உங்களுக்குள் இருக்கிற அவ்விசுவாசத்தின் ஆவியை துரத்த வேண்டும். இது நடக்குமா? இது எங்க நடக்க போகுது? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, இனி எனக்கு வேலையே கிடைக்காது, இனி ஒரு உதவி எனக்கு வராது, என் வாழ்க்கைன்னு உருப்படவே உருப்படாது, இப்படியெல்லாம் பேசுறது அவ்விசுவாசத்தின் ஆவி. நீங்க பிசாசுகளை துரத்துவதற்கு முன்பாக உங்களுக்குள் இருக்கிற அவ்விசுவாசத்தின் ஆவியை துரத்துங்க. அது சாத்தானுடைய ஸ்ட்ராட்டஜி.
அது சாத்தானுடைய திட்டமாக இருக்கிறது. அவிசுவாசத்தின் ஆவி கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளாய் வைப்பது. நம்ம வேதத்தை வாசிப்போம், சபைக்கெல்லாம் செல்வோம், நல்லா ஆராதிப்போம். ஆனா பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா கர்த்தரை விசுவாசிக்கிறது நம்மால கூடாம சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போகிறோம். நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய கண்கள் சூழ்நிலைகள் மேல அதிகமாய் பதிக்கப்பட்டு தேவனுடைய வல்லமையையும் அவருடைய பலத்தையும் நம்ம மறந்து போகிறோம். நல்லா கவனிங்க, நீங்க விசுவாசிக்கலன்னா நிச்சயமாக அந்த இடத்துல கிரியைகள் நடக்காது. இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் அதட்டுகிறாரோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவிசுவாசத்தை துரத்துகிறார். இயேசுவும் சீஷர்களும் படகுல ஒரு பெரிய ஷிப்ல பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரத்துல பயங்கரமான அலைகள். இந்த மற்ற சீஷர்கள் எல்லாரும் பயப்படுறாங்க. பயந்து போய், இயேசுவே நாங்க செத்து போக போறோம், நீங்க என்ன நல்லா தூங்குறீங்கன்னு இயேசுவை எழுப்புகிறாராம். இயேசு அந்த பயங்கரமான காற்றையும் கடலையும் கொந்தளிப்பையும் கண்டு அதை முதல்ல அதட்டல. எதை அதட்டினார் அப்படின்னா, இந்த சீஷர்களுக்குள்ளாக இருந்துச்சு பாருங்க அவிசுவாசத்தின் ஆவி, அதை கர்த்தர் அதட்டினார். அதை அதட்டி துரத்தின பிறகுதான் கடலுக்கும் சமுத்திரத்தின் அலைகளுக்கும் கர்த்தர் கட்டளையிட்டார். அந்த இடத்துல அமைதி உண்டாயிற்று. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்குள் நமக்குள் இருக்கிற அவிசுவாசத்தின் ஆவியை அதட்டி அதை இயேசுவின் நாமத்தினால் துரத்துங்க. அதன் பிறகு நீங்க ஃபெய்த் டிக்ளரேஷன், அதன் பிறகு விசுவாசத்தோடு நீங்க எதை அறிக்கையிட்டாலும் கர்த்தருடைய ஆவியானவர் அதை செய்து முடிப்பார். இயேசு இலைகள் உள்ள அத்தி மரத்தை பார்த்து அவர் சபித்தாராம். அடுத்த நாள் திருப்பி அதே வழியே வரும் பொழுது அது பட்டு போயிற்றாம். அப்ப சீஷர்களுக்கு இயேசு சொல்லுகிறார், நீங்க விசுவாசத்தோடு இந்த மலையை பார்த்து பெயர்ந்து தள்ளுண்டு போனா அது அப்படியே நடக்கும். விசுவாசத்தோடு நீங்க எதை அறிக்கை இடுகிறீரோ அதை கர்த்தர் செய்வார். ஆண்டவர் உங்க இருதயத்தில் இருக்கிற விசுவாசத்தை காண்கிறவர். உங்க விசுவாசத்தின்படி உங்களுக்கு நடக்கும். உங்க விசுவாசத்தின்படி நீங்க அற்புதங்களை காண்பீங்க. இந்த நாட்கள்ல விசுவாசத்தோடு கூட அறிக்கை இடும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். உங்களுடைய அறிக்கைகள் அவிசுவாசத்தோடு நெகட்டிவ் சைடா இராதபடிக்கு விசுவாசத்தோடு அறிக்கையிட ஆரம்பிங்க. அப்படி நீங்க அறிக்கையிடும் பொழுது காலங்கள், நேரங்கள், சமயங்கள் எல்லாம் மாறுகிறத உங்களால பார்க்க முடியும். யோசுவா என்கிற ஒரு பக்தன் சூரியனை பார்த்து நில் என்று சொன்ன மாத்திரத்துல அது நின்று போயிட்டான். விசுவாசத்தோடு அறிக்கையிட்டார். இயேசு கிறிஸ்து லாசருவை பார்த்து வெளியே வா என்று சொன்ன பொழுது வெளியே வந்தாராம். அறிக்கையிடுகிறார். விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. நிச்சயமாக இயேசுவின் நாமத்தினால் நீங்க அற்புதங்களை பார்ப்பீங்க. உங்க குடிகார தகப்பனாராக இருந்தாலும், குடிகார புருஷனாக இருந்தாலும் அவங்க தூங்கும் பொழுது விசுவாசத்தோடு கட்டளையிடுங்க, குடியின் ஆவி உன்னை துரத்துகிறேன் என்பதாக ஃபெய்த்தான ஒரு விசுவாசமான அறிக்கை இடுங்க. அதற்கு முன்பாக உங்களுடைய எண்ணமெல்லாம் சூழ்நிலைகள் மேல ஒட்டி கொண்டிருக்கும் பாருங்க, அதனாலதான் அவிசுவாசம் வந்திருக்கும். அதை நீங்க துரத்துங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசத்தை இயேசுவின் நாமத்தினால துரத்த ஆரம்பிங்க. ஏன் அவிசுவாசம் வருது அப்படின்னா, இயேசுவோடு ஒட்டி கொண்டிருக்கிறதை பார்க்கிலும் சூழ்நிலைகளோடு உலகத்தோடு நம்ம அதிகமாய் ஒட்டி கொண்டிருக்கிறதுனாலதான் அவிசுவாசத்தின் ஆவி நம்மை கவ்வி பிடித்து கொள்ளும். அதனால முதல்ல cast out the spirit of disbelief. அவிசுவாசத்தின் ஆவியை உங்களுக்குள்ள இருந்து இயேசுவின் நாமத்தினால் துரத்தி நீங்க விசுவாசத்தோடு அறிக்கையிட ஆரம்பிங்க. சூழ்நிலைகள் மாறும். உங்களுடைய மாறாவின் நீர் மதுரமாகும், கசப்பு இனிப்பாய் மாறும், துக்கம் சந்தோஷமாக மாறும், சஞ்சலம் மகிழ்ச்சியாக மாறும், உங்க சாம்பல் சிங்காரமாக மாறும். எப்ப தெரியுமா? நீங்க விசுவாசத்தோடு அறிக்கையிடும் பொழுது. மார்க் 9ஆவது அதிகாரம் 25ஆம் வசனத்துல இயேசு பிசாசுக்கு கட்டளையிட்டார். அந்த பலவீனத்தில் இருந்த அந்த வாலிப மகன் சுகமடைந்தான். இன்றைக்கும் இயேசுவின் நாமத்தினால் எந்த பிசாசின் பிடியாக இருந்தாலும், எந்த வியாதியாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தை கட்டளையிடுகிறோம். கர்த்தர் உங்களை குணமாக்க போகிறார், உங்களை விடுதலையாக்குகிறார். இதை நீங்க விசுவாசத்தோடு செய்யும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Start doing faith declarations. நீங்க விசுவாசத்தோடு அறிக்கையிட ஆரம்பிங்க, சூழ்நிலைகள் மாறும். அதற்கு முன்பாக உங்களுக்குள் ஒட்டி கொண்டிருக்கிற அவிசுவாசத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தினால் அதட்டி துரத்திட்டு அதுக்கப்புறம் ஃபெய்த் டிக்ளரேஷன், விசுவாச அறிக்கைகளை இடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த டெய்லி மன்னாவை விசுவாசத்தோடு பார்க்கிற, கர்த்தருடைய வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுக்குள்ளாய் எந்த பலவீனங்களாக இருந்தாலும், வியாதிகளாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் சுகமடைவதாக. குடும்பங்களை பிரிக்க நினைக்கிற பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தால் நிர்மூலமடைவதாக. இப்பொழுது கர்த்தருடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை சுகமாக்கட்டும். ஆண்டவரே, அவிசுவாசத்தை இயேசுவின் நாமத்தினால் எங்களை விட்டு எடுத்து போடுங்கப்பா. விசுவாசத்தினால நிரப்புங்க. சூழ்நிலைகள் மாறட்டும், அற்புதங்கள் அடையாளங்கள் நடைபெறுவதாக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. தரித்திரத்தின் ஆவியை நாங்கள் இயேசுவின் நாமத்தை துரத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா நஷ்டத்தை கொண்டு வருகிற அசுத்த ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால. இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you all.